عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. تعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان واتقوا الله إن الله شديد العقاب. صدق الله العظيم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: أحب الناس إلى الله أنفعهم للناس، أو كما قال عليه الصلاة والسلام. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புகழ் அனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகு. சலாத்தும் சலாமும் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாருடைய பரிசுத்த குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நற்பாக்கியத்திற்குரிய உம்மத்தினர் நம் அனைவர் மீதும் எல்லா காலமும் நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வின் பேரருள் புனித ஜும்மாவுடைய தினத்தில் இறை இல்லத்தில் நம்மை எல்லாம் சங்கமிக்க செய்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். தீனுல் இஸ்லாம், இஸ்லாம் என்கின்ற புனிதமான உயர்தரமான மார்க்கம். இந்த மார்க்கத்தில் அல்லாஹு தாலா அவனுக்கென்று நிறைவேற்றக்கூடிய சில கடமைகள், அதற்கடுத்து அடியார்களுக்கென்று நிறைவேற்றக்கூடிய சில கடமைகள், இறையச்சத்தினுடைய வாழ்க்கை ஒரு பக்கம், மறுபக்கம் நன்மையான விஷயங்களை சேர்க்கக்கூடிய வாழ்க்கை.
இறைவனை சார்ந்தது இறையச்சம். நன்மையான விஷயங்கள் அதிகமாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்று சொன்னால் சக மனிதர்களோடு மனிதாபிமானம் என்று சொல்லப்படக்கூடிய மனிதத்தோடு வாழக்கூடிய அந்த வாழ்க்கை, அந்த வாழ்க்கைதான் இறையச்சத்தோடு ஒன்றர கலந்து இறைவனுடைய திருப்தியை ஏற்படுத்தி தரக்கூடியது. அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தையில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மக்களில் சிறந்தவர் அல்லாஹ்விடத்தில், இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ்விடம் அதிகமாக பிரியத்திற்குரியவர், அதிகம் நேசத்திற்குரியவர் அஹப்புன் நாசி இலல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் மக்களில் அதிகம் நேசிக்கப்படக்கூடியவர் யார் தெரியுமா? மக்களுக்கு பலனளிக்கக்கூடியவர், மக்களிடத்தில் பிரயோஜனமான முறையில் நடந்து கொள்ளக்கூடியவர். மக்களுக்கு பலனளிக்கக்கூடிய தகவல் என்னவென்று சொன்னால், தேவை அறிந்து அவர்களுக்கு உதவுதல் என்று சொல்லலாம். அவர்களுக்கு எந்த அளவிற்கு தேவைப்படுவோருக்கு காசு பணங்கள் கொடுப்பது, முடிந்தால் உடலால் உழைத்து உடலால் அவர்களுக்கு உதவி செய்வது, ஏதாவது அநீதி ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் அந்த அநீதியிலிருந்து அவரை காப்பாற்றுவது, மக்களிடையே நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவது, அறியாமையை அகற்றி கல்வியினுடைய வாசலை அவர்களுக்கு திறந்து கொடுப்பது, மக்கள் ஏதாவது சிரமங்களில் இருந்தார்கள் என்று சொன்னால் அந்த சிரமங்களில் கை கொடுப்பது, இப்படி மக்களுக்கு பிரயோஜனம் தரக்கூடிய விஷயங்களை நாம் யோசித்து பார்த்தால் வரிசை நீண்டு கொண்டே போகலாம். எந்த அளவிற்கு என்று சொன்னால், ஏதாவது ஒரு வீட்டில் சாலிஹான பெண் இருந்து மணமகன் தேடிக்கொண்டு இருக்கிறார்கள் என்று சொன்னால் செய்தி காதுக்கு வருகிறது என்று நாம் வைத்துக் கொண்டால், நாம் இந்த வீட்டில் ஒரு பெண் சாலிஹான பெண் இருக்கிறது என்றும் கூட சொல்லி அவர்களுக்கு உதவுவது. இந்த அளவிற்கு மனிதன் சக மனிதர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்வது அல்லாஹ்வுடைய திருப்தியை இதிலே ஏற்படுத்தி கொடுக்கும். தாவனு அலல் பிர்ரி வத்தக்வா, நன்மையான விஷயங்களிலும் இறையச்சத்தினுடைய விஷயங்களிலும் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவி ஒத்தாசையாக இருங்கள். அந்த ஆயத்தினுடைய விரிவுரையில் சொல்லித்தரக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? தக்வாவுனுடைய விஷயம் என்று சொன்னால் அது இறைவனை சார்ந்தது. பிர்ரு நன்மையான விஷயங்கள் என்று சொன்னால் அது மக்களோடு சார்ந்தது.
சக மனிதர்களோடு நாம் நல்ல முறையில், இணக்கமான முறையில் அவர்களுடைய தேவைகளை அறிந்து அவர்களுக்கு உதவுவது என்கின்ற எல்லா துறையும் இதற்குள் அடக்கம். அப்போ மனிதர்களோடு நாம் நல்ல முறையில் நடந்து கொண்டு இறையச்சத்தை நாம் தேடினோம் என்று சொன்னால் அந்த வாழ்க்கை நம்மை ஈருலகத்திலும் சிறப்பாக்கி வைக்கும். மனிதர்களிடத்திலும் நற்பெயரை உண்டாக்கி அந்த நற்பெயர் இறைவனிடத்திலும் நற்சான்றிதழை பெற்றுத்தரும் என்று ஹதீசுகளின் வழியாக கூட நம்மால் பார்க்க முடியும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஹஸ்ரத் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்க வந்த சமயம் முதல் முதலாக எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து இஸ்லாத்தை ஏற்ற ஹஸ்ரத் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், யா ரசூலல்லாஹ், நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கின்ற அந்த கேள்விக்கு, அந்த மப்லகுன் அன்னி கௌமுக, என்னிடமிருந்து என்னென்ன விஷயங்களை எல்லாம் நீ கேட்டாயோ அந்த விஷயங்களை எல்லாம் நீ உன்னுடைய கூட்டத்தார்களுக்கு சென்று நீ சேர்ப்பிக்க வேண்டும். அவர்களிடத்தில் சென்று எல்லா விஷயங்களையும் நீ அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பது, அவர்களுக்கு இந்த விஷயங்களை அடைய செய்வது, இதை தாண்டி அவர்களுக்கு நீ பிரயோஜனமான முறையில் நடந்து கொள்ள வேண்டும். அவர்களிடம், மக்களிடம் நல்ல முறையில் அவர்களுக்கு பிரயோஜனம் தரக்கூடிய விஷயங்களில் நீ நடந்து கொள்ள வேண்டும். உனக்குண்டான கூலி அல்லாஹ்விடம் கிடைக்கும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். இந்த அடிப்படையில் தான் யாரும் எந்த விதத்திலும் சிரமப்பட்டு விடக்கூடாது, கஷ்டப்பட்டு விடக்கூடாது என்கின்ற இந்த அடிப்படையில் அல்லாஹு தாலா இந்த மார்க்கத்தில் பொருளாதார ரீதியிலும் கூட இந்த மார்க்கத்தில் யாரும் சரிவை கண்டுவிடக்கூடாது, வீழ்ச்சியை அடைந்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டி பொருளாதார ரீதியில் ஒரு கடமையை அல்லாஹ் ஏற்பாடு செய்கின்றான். ஜகாத். நம்மளுடைய பொருளாதாரத்தில் ஜக்காத்து கடமையானவர்கள் வருடத்திற்கு ஒரு முறை தங்களுடைய பொருளாதாரத்தில் இருந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை கணக்கிட்டு எவ்வளவு தொகை வருகின்றதோ அந்த தொகையை ஏழை எளியவர்களிடம் சென்று நாம் நம்மளுடைய கடமைகளை பொருளாதார ரீதியில் நிறைவேற்றுவது. அல்லாஹு தாலா எங்கெல்லாம் தொழுகையை பற்றி பேசுகிறானோ அங்கெல்லாம் ஜக்காத்தை பற்றி கண்டிப்பாக பேசுவான். அகீமு ஸலாத்த வ ஆத்து ஸக்கா, நீ தொழுகையை நிறைவேற்றினாயா, ஜக்காத்தை கொடுத்தாயா என்று இந்த இரண்டு விஷயங்களையும் அல்லாஹு தாலா கேட்டுவிட்டு, யார் இந்த இரண்டு விஷயங்களையும் சரியான முறையில் நிறைவேற்றுகிறார்களோ அவர்கள் ஜக்காத்து கொடுத்து விட்டாயா என்கின்ற கேள்விக்கு, அதற்கு பிறகு நாம் மரணித்து விட்டோம் என்று சொன்னால் அல்லாஹு தாலா நம்மை ஏற்றுக்கொள்வான் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தையில் நம்மால் காண முடியும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு புறம் நம்மளுடைய பொருளாதார விஷயத்தில் அல்லாஹுவால் கடமையாக்கப்பட்ட அந்த ஜக்காத்தினுடைய நிர்ணயம் இருந்தாலும், மறுபக்கம் எந்த விதமான நிர்ணயமும் எல்லாம் இல்லை. சதக்கா, தான தர்மம், நம்மால் எவ்வளவு இயலுமோ அதை இல்லாதவர்களிடம் பொருளாதார ரீதியில் அவர்களிடத்தில் போய் சேர்ப்பது. இந்த தான தர்மத்திற்கு, சதக்காவிற்கு இந்த மார்க்கம் அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கின்றது. இல்லாதவர்கள் வந்து உன்னிடம் கையேந்தி விட்டார்கள் என்று சொன்னால் அவர்களிடத்தில் உன்னிடம் என்ன இருக்கின்றதோ அதை எடுத்து கொடு. நீ கொடுப்பதனுடைய விளைவு இதனால் நிறைய பிரயோஜனங்களை அல்லாஹு தாலா வைத்திருக்கிறான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, வஸதகத்து, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், எல்லா விதமான பாவங்களையும் அது அழித்துவிடும். எல்லா விதமான பாவங்களையும் எப்படி நெருப்பை தண்ணீர் கரைத்து விடுமோ அணைத்து விடுமோ அதுபோல பாவங்களை எல்லாம் தர்மம் அணைத்து விடும், பாவங்களை இல்லாமல் ஆக்கிவிடும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய கோபத்தை தணிக்கக்கூடியது தர்மம். ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் நாம் அல்லாஹ்வுடைய அதிருப்திக்குண்டான செயலை செய்திருந்தாலும் நாம் செய்யக்கூடிய, குறிப்பாக ரகசியமாக செய்யக்கூடிய தர்மம், அந்த தர்மத்தினுடைய விளைவு அல்லாஹ்வுடைய கோபம் அப்படியே தணிகின்றது. அதற்கடுத்து கெட்ட மரணம் அவர்களுக்கு வரவே வராது. நாம் செய்யக்கூடிய தர்மத்தினால் அவர்களுக்கு கெட்ட மௌத்து வரவே வராது. யார் தர்மம் கொடுக்கின்றார்களோ அவர்களுக்கு கெட்ட மௌத்து வரவே வராது. நீ செலவு செய். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இப்னு ஆதம், ஹதீஸே குதுசி, அல்லாஹ் சொல்வதாக சொல்லுகிறார்கள், இப்னு ஆதம், ஆதமுடைய மகனே, நீ செலவு செய், செலவுக்குண்டானதை நான் தருகிறேன். நீ செலவு செய், செலவுக்குண்டான விஷயங்களை நான் ஏற்பாடு செய்கின்றேன் என்று அல்லாஹ் சொல்வதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அப்போ எந்த ரீதியிலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் சக மனிதர்கள் சிரமப்படுவதை இந்த மார்க்கம் ஏற்றுக்கொள்ளாது. இந்த மார்க்கம் அதனை பார்த்து கொண்டு மனிதாபிமானம் இல்லாமல் நடந்து கொள்ளக்கூடிய விஷயங்களை இந்த மார்க்கம் கண்டிக்கிறது. சிரமப்பட்டு ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய சிரமத்தை நீ போக்கு. அவருடைய சிரமத்தை போக்குவது இருக்கிறதே, ஒரு முஸ்லிம் நம்மால முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு உதவி செஞ்சிடணும். இல்லையா அவருடைய சிரமத்தை நீக்கிறதுக்காக வேண்டி நம்ம நடக்கிற அந்த நடை இருக்கு இல்லையா, ஒரு முஸ்லிமுனுடைய சிரமத்தை போக்குவதற்காக நாம் எட்டு வைக்கக்கூடிய எட்டுக்கள் இருக்கிறது இல்லையா, பள்ளிவாசலில் குறிப்பாக மஸ்ஜிதுன் நபவியில் ஒரு மாத காலம் இஅ்திகாஃப் இருந்த நன்மையை பெற்றுத்தரும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்போ தான தர்மங்களில் சிறந்த தானம், சிறந்த தானம் என்று இந்த மார்க்கம் சொல்லித்தரக்கூடிய செய்தியை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், பசித்தவர்களுக்கு உணவளிப்பது. இது இருக்கக்கூடிய செயல்களிலேயே ஆக சிறந்த செயல் பசித்தவர்களுக்கு உணவு கொடுப்பது என்பது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கப்பட்ட பல்வேறு கேள்விகளில் இந்த மார்க்கத்தில் சிறந்த செயல் எது, இந்த மார்க்கத்தில் சிறந்த செயல் எது என்கின்ற கேள்விகளுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற செய்தி, ஏழை எளியவர்களுக்கு, குறிப்பாக பசித்தவர்களுக்கு உணவு கொடு என்று சொல்லுவார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பசித்தவர்களுக்கு உணவு கொடு. பசி என்று வந்துவிட்டால் ஒரு மனிதனுக்கு அவனுக்கு நீ உன்னால் முடிந்ததை எடுத்துக்கொடு, அவர்களுக்கு நீ உண்ணச் செய், உணவு அருந்த கொடு என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படி இந்த மார்க்கம் எந்த ஒரு ரீதியிலும் யாரும் சிரமப்படுவதை எந்த ஒரு நொடி பொழுதிலும் கூட எம் பெருமானாருக்கும் சரி இந்த மார்க்கத்திற்கும் சரி அது பாரமான ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். எனவேதான் உங்களில் சிறந்தவர் ஹியாருக்கும், உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? மன் அத்அமத் தஆம், யார் பசித்தவர்களுக்கு உணவு கொடுக்கின்றார்களோ உணவு கொடுப்பவர் சிறந்தவர். இந்த மார்க்கத்தில் ஏதாவது நம்மளுடைய கடமைகளில் தவறு இழைத்து விட்டோம் என்று சொன்னால், அது ஹஜ்ஜினுடைய கிரையாக இருக்கட்டும், அல்லது வேறு ஏதாவது சத்தியத்தை மீறுதலாக இருக்கட்டும், அல்லது வேறு ஏதாவது ஒரு குற்ற பரிகாரம் என்று வருகின்ற பொழுது அந்த குற்றத்தினுடைய பரிகாரத்தில் அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? இத்துணை ஏழைகளுக்கு நீ உணவு கொடு என்று சொல்லுவான் அல்லாஹ். இத்துணை ஏழைகளுக்கு நீ உணவு கொடு, அந்த குற்றத்திற்கு நீ உணவு கொடுத்தது பரிகாரமாக ஆகும் என்று அல்லாஹு தாலா சொல்லுவான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இப்படி இந்த மார்க்கம் எல்லா ரீதியிலும் யாரும் ஒரு மனிதன் என்று சொன்னால் மனிதாபிமானத்தோடு நடந்து கொள்வது, இதுதான் அல்லாஹு தாலா அவனுடைய பிரியத்தை நம் பக்கம் கொண்டு வந்து சேர்க்கும்.
அண்டை வீட்டான் பசித்திருக்க, அண்டை வீட்டான் பசித்திருக்க நீ வயிறு முட்டை சாப்பிடாதே. அண்டை வீட்டான் பசித்திருக்க உன் வீட்டில் கறி சமைக்காதே. அப்படி சமைத்தாய் என்று சொன்னால் சற்று கூடுதலாக அந்த சால்னாவில் தண்ணீரை சேர்த்து அவருக்கும் நீ உணவருந்த கொடு. பக்கத்து வீட்டில் ரொம்ப ஏழ்மையான ஒரு சூழல், பக்கத்து வீட்டில் பொருளாதார வசதி இல்லை, உணவு இல்லை என்கின்ற சூழலில் இருக்கின்ற பொழுது அண்டை வீட்டான் பசித்திருக்க நீ உணவு வயிறு புடைக்க சாப்பிடாது என்று கற்றுத்தருகின்ற இந்த மார்க்கம். இந்த மார்க்கத்தில் மனிதர்களோடு மனிதர்களாக நடந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு நாகரீகம் என்று நாம் பேசுகின்றோம். உடையில் நாகரீகம், நடையில் நாகரீகம், நம்மளுடைய வேலை துறைகளில் நாகரீகம். அடுத்தவர்களை ஏறெடுத்து கூட பார்க்காத ஒரு பார்வை, அது நாகரீகமா? அடுத்தவர்கள் ரோட்டில் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், அடிபட்டு விழுந்து விட்டார்கள், எடுத்து நடப்பதற்கு கூட சிரமப்படுகின்ற சூழ்நிலை இருக்கின்ற பொழுது நாம் சாலையை கடந்து செல்கின்றோம், நாம் போகின்றோம், யாராவது தூக்கிக்குவாங்க, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு போவோம் என்று சொல்லி ஒரு மனிதாபிமானம் இல்லாமல் நடந்து கொள்ளக்கூடிய சூழலை இந்த மார்க்கம் வெறுக்கிறது. ஒரு மனிதன் சிரமப்படுகின்ற பொழுது அந்த சிரமத்தை நீ போக்குவதற்குண்டான உதவியை நீ மேற்கொள்ள வேண்டும். அதைத்தான் இந்த மார்க்கம் அதிகமாக எதிர்பார்க்கின்றது. ஆனால் இன்றைக்கு உலகளாவிய அளவில் நாம் எல்லாம் இந்த உலகம் உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. ஆனால் எந்த நாடும் இதற்காக வேண்டி பரிந்து பேசாமல், கண்டனம் தெரிவிக்காமல் ஒரு சூழலை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பலஸ்தீன் காசா பகுதி மக்கள் பசியாலும் பட்டினியாலும் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய சூழலை எந்த அளவிற்கு ஹசரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலம், இஸ்லாமிய ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஹிஜ்ரி 18ஆம் ஆண்டு மக்கா மதீனா உள்ளிட்ட அரபு தேசத்தில் கடுமையான வறட்சி ஏற்பட்ட பொழுது அதனை எதிர்கொள்ள ஹசரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த நடைமுறை, எகிப்திலிருந்தும் ஈராக்கிலிருந்தும் உணவுகளை திரட்டுகிறார்கள். ஹசரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உணவுகளை திரட்டி வீட்டில் கூட உட்காந்து சாப்பிடல. எங்க வீட்டில் உட்காந்து சாப்பிட்டா இவர் ஸ்பெஷலா இவர் அதிகமான உணவுகளையோ அல்லது வந்திருக்கக்கூடிய உணவுகளிலேயே சிறந்த உணவையோ தேர்வு செய்து கொண்டு சாப்பிடுகிறார் என்று பேச்சுக்கு இடமில்லாமல் மக்களோடு மக்களாக கலந்துரவாடி மக்களோடு மக்களாக அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து ஒரு அரசு என்று சொன்னால் அந்த அரசாங்கம் மக்கள் படுகின்ற அந்த சிரமத்தில் அந்த கை கொடுத்து அவர்களுக்கு சிரமத்திலிருந்து நீக்கி எல்லா விதமான சூழலையும் நிம்மதியாக வாழக்கூடிய சூழலை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். ஈராக்கிலிருந்தும் எகிப்திலிருந்தும் உணவுகள் வந்து சேர வேண்டும் என்பதற்காக வேண்டி வீட்டில தனியாக சாப்பிட்றதை தவிர்ந்து கொண்டாங்க ஹசரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஜக்காத்து வசூல் பண்றதை, இந்த கடுமையான சூழல் இருக்கு இல்லையா, இந்த கடுமையான சூழல்ல ஜக்காத்து வசூல் பண்றதை கொஞ்சம் தாமதப்படுத்தினாங்க. அதற்கடுத்து வறட்சியை போக்குறதுக்காக வேண்டி மக்களோடு சேர்ந்து அல்லாட்ட முறையிடுறாங்க, அல்லாட்ட மண்டாடுறாங்க. அதை தாண்டி எகிப்திலிருந்து அரேபியாவிற்கு வழக்கமாக உணவுகள் வர வேண்டும் என்பதற்காக வேண்டி அதை உறுதி செய்யக்கூடிய நிலையில நைல் நதியை செங்கடலோடு சேர்ப்பதற்காக வேண்டி அந்த கால்வாயை தோண்டுமாறு எகிப்தினுடைய கவர்னர் ஹசரத் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு உத்தரவிடுகின்றார்கள். அதனால போக்குவரத்து இலகுவாக ஆகும், இங்கே அரபிய தேசத்தில் உணவு வந்து சேருவதற்கு லேசாக ஆகும் என்பதற்காக வேண்டி இப்படிப்பட்ட சூழலை ஹசரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏற்பாடு செய்கின்றார்கள். இன்றைக்கு கடுமையான பஞ்சம், கடுமையான பசி பட்டினியில் வாடிக்கொண்டிருக்கின்ற அந்த காசா மக்கள், அது இயற்கை பசி அல்ல, இயற்கை பஞ்சம் அல்ல, செயற்கையாக உணவுகள் எல்லாம் செல்லாமல் இல்லை, நூற்றுக்கணக்கான கண்டெய்னர்கள் வெளியே நிறுத்தப்பட்டிருக்கின்றது. ஆனால் உணவுகளை உள்ளே செல்வதற்கு அனுமதிக்காத அந்த இஸ்ரேல் அரசு, அந்த அனுமதிக்காத யூதர்கள் காசா பகுதியில் பட்டினியிலும் பசியிலும் வாடி மக்கள் இறந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலை நாம் இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். எவ்வளவு வேதனை தரக்கூடிய விஷயம் இது. அரஐத்தல்லதி யுகத்திபு பித்தீன், மார்க்கத்தை பொய்யாக்கியவர்களை நாயகமே நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? ஃபதாலிகல்லதி யதுஉல் யதீம், அனாதைகளை விரட்டுபவன் அவன், அனாதைகளை விரட்டுபவன் அவன். வலா யஹுது அலா துஆமில் மிஸ்கீன், ஏழைகளுக்கு உணவு சேருவதை தடுத்து நிறுத்துபவன் அவன். எந்த மார்க்கத்திலையும் அவனை ஏற்றுக்க முடியாது. அவனுக்கென்று ஒரு மார்க்கம், அவனுக்கென்று ஒரு ரூல் எதுவுமே கிடையாது என்கின்ற ஒரு மோசமான நிலையில் இன்றைக்கு யூதர் கயவர்கள் மக்களுக்கு போய் சேரக்கூடிய உணவுகளை எல்லாம் தடை செய்து பசியினாலும் பட்டினியினாலும் அங்கு இறந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலை பார்த்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றது இன்றைக்கு உலகம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, காசாவில் சுமார் 21 லட்சம் மக்கள் கடும் பட்டினியால் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய சூழல். சுமார் 90,000 குழந்தைகள் மற்றும் பெண்கள் எந்த விதமான ஊட்டச்சத்தும் இல்லாம அவங்க உடல்ல பாதிப்பு ஏற்பட்டு உணவுக்காக திண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அல் ஜசீரா ஊடகம் தெரிவிக்கின்றது, காசாவில் வாழுகின்ற மக்கள் தங்களுக்கு மத்தியில யாரையாவது சந்திச்சா நல்லா இருக்கியான்னு பேசிக்குவோம் இல்லையா? அவங்க பேசிக்கக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? இன்னைக்கு நீ ஏதாவது சாப்பிட்டியா, இன்னைக்கு நீ ஏதாவது சாப்பிட்டியான்னு சொல்லி கேட்பாங்க. இன்றைக்கு காசாவில் பகுதியில் வாழக்கூடிய மக்கள் அவர்களுடைய பேச்சுவார்த்தையினுடைய தன்மை உலக சுகாதார அமைப்பு சொல்லுகின்றது. கிட்டத்தட்ட மே 21 ஜூலை 27 வரைக்கும் ஒரு 2-2.5 மாசம் உணவு கிடைக்காததுனால 1026 பேர் பட்டினியால் இறந்துள்ளார்கள். இதுல 5 வயசுக்கும் குறைவான குழந்தைகள் அதிகமான பேர். இங்க போர் தாக்குதலுக்கு பதிலாக பட்டினி தாக்குதலை ஏற்படுத்துகிறார்கள். ஏன்னா ஈரானோட ஒப்பந்தம் செஞ்சாச்சு, டைரக்டா நேரடியா ஆயுத தாக்குதல் எல்லாம் நடத்தக்கூடாது என்பதற்காக வேண்டி. ஆயுத தாக்குதல் நடத்தினால் ஒப்பந்தத்திற்கு எதிராக நாம் நடந்து கொண்டோம் என்கின்ற சூழல் வந்துவிடும் என்பதற்காக வேண்டி உணவுகளை தடுத்து நிறுத்தி, இன்னும் சொல்ல போனால் காசாவினுடைய வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய டராஜில் அல் தபீன் பள்ளிக்கூடத்திற்கு பக்கத்துல அங்க முகாமில் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு உணவுக்காக வேண்டி கையேந்தி நிற்கின்ற அந்த சூழலிலும் கூட அங்க போய் தாக்குதல் நடத்துறான் என்று சொன்னால் எந்த அளவிற்கு இரக்கமற்ற உள்ளமாக இருக்கும். தன் பகுதியை இந்த சூழலிலும் கூட விட்டு கொடுத்து விடக் கூடாது என்பதற்காக வேண்டி காசா மக்கள் உயிரை கையிலே பிடித்து கொண்டு போராடி கொண்டிருக்கிறார்கள். அவங்க அந்த சூழலெல்லாம் விட்டுட்டு வெளியே போறதுக்கு நாள் ஆகாது. இந்த பகுதியை விட்டு சென்றால் இஸ்ரேல்கள் இந்த பகுதியை ஆக்கிரமிப்பு செய்து கொள்வார்கள். உயிரை கையிலே பிடித்து கொண்டு பொருளாதார விலை எக்கச்சக்கமாக ஏறி போய் கிடக்கக்கூடிய ஒரு சூழல் ஒரு பக்கம், மறுபக்கம் மில்லினியர்கள் கூட கோடீஸ்வரர்கள் கூட இன்றைக்கு காசாவினுடைய பகுதியில் ஒரு ரொட்டி துண்டுக்காக எதிர்பார்த்து நிற்கக்கூடிய ஒரு சூழலை, இன்னும் அதிகமாக சொல்ல போனால் குழந்தைகளுக்கு தெரியுமா இந்த சூழல்? தாய்மார்களிடம் பசி என்று வந்து கேட்கின்ற பொழுது தாய்மார்களிடத்தில் எந்த பதிலும் இல்லை. குழந்தைகளுக்கு உணவு கொடுப்பதற்கோ தாய்ப்பால் கொடுப்பதற்கோ எந்த விதமான வசதியும் இல்லை. எங்களுக்கு ஒரு முட்டை கூட கிடைக்கலன்னு சொல்றாங்க. ஒரு வேளை சாப்பிட்றதுக்கு ஒரு முட்டை கூட கிடைக்கல. அந்த அதிகமான ஒரு சூழ்நிலையில நாங்கள் தண்ணீரை மட்டும் குடித்து கொண்டிருக்கிறோம் என்று அங்கிருந்து வரக்கூடிய செய்திகள் சொல்லுகின்றது என்று சொன்னால், இந்த மாதிரி கடுமையான சூழல்ல வாழ்றதுக்கு எங்களுக்கு மௌத்தே பெருசுங்கிற நினைக்கின்ற அளவிற்கு அங்கே இருக்கக்கூடிய சூழல் ரொம்ப கடுமையானதாக இருக்கு, ரொம்ப கடுமையானதாக.
பசியினாலும் பட்டினியினாலும் நாம் சமூக வலைத்தளங்களில் பார்க்கலாம். அங்கிருந்து வரக்கூடிய அந்த புகைப்படங்கள், குழந்தைகள் எல்லாம் எப்படி இருக்கிறார்கள் என்று சொன்னால் எலும்பும் தோலுமாக, எலும்பும் தோலுமாக, உடம்புல வேற சதையே இல்லை. உடம்பில் ஏதாவது சாப்பிட்டா தானே. அங்க இருக்கக்கூடிய மரணிப்பவர்கள் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 7-8 பேர் மரணிக்கின்றாங்க. மரணிப்பவர்கள் கடைசியாக சொன்ன செய்தி என்ன தெரியுமா? நாங்க பசியினால சாவுறோம், எங்களுக்கு பசி அதிகமாயிடுச்சு, எங்களுக்கு சாப்பிட்டு நாங்க பல நாள் ஆச்சு என்கின்ற இந்த செய்திகளை எல்லாம் நாம் பார்க்கின்ற பொழுது சகோதரத்துவம் இன்றைக்கு நம்மால் இங்கிருந்து அங்க உதவி செய்ய முடியாத ஒரு சூழல் இருந்தாலும், லா யுமினு அஹதுக்கும், உங்களில் ஒருவர் உண்மை முஃமினாக ஆக முடியாது தனக்கு என்ன விரும்புகிறாரோ அதையே தன் சகோதரனுக்கு விரும்பாதவரை. இன்னைக்கு நம்ம நல்லா சாப்பிட்றோம், நம்ம நல்லா இருக்கோம், ஆனால் நம்மளுடைய சகோதரர்கள் அங்கு எந்த சூழலில் இருந்து கொண்டிருக்கிறார்கள்? ஒருவேளை நம்ம காலையில சாப்பிடல, மதியம் சாப்பிடலன்னா சாயங்காலத்துக்கு மேல அப்படியே நம்மளால வந்து ஒரு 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 சூழ்நிலையில இருக்க முடியாது. தலை சுற்றுவது போல, கை கால் எல்லாம் நடுங்குவது போல ஒரு சூழல். ஏதாவது சாப்பிட்டால்தான் ஏதோ கண்ணே தெரிகிற மாதிரி இருக்கும், இருண்ட ஒரு நிலையில இருப்போம் இல்லையா? ஆனால் பல நாட்களாக பட்டினியிலே வாடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்கள் சமீப காலமாக சமூக வலைத்தளங்களில் பார்த்த செய்தி, ஜும்மாவுனுடைய நாட்களில் பிரசங்கம் செய்வதற்காக வேண்டிய ஹுத்துபாவில் இமாம் ஏறுனா கூட ஹுத்துபா ஓதுற அளவுக்கு எனக்கும் தெம்பில்லை, கேட்கிற அளவுக்கு உங்களுக்கும் தெம்பில்லை, ரெண்டு ரக்காத்து தொழுதுட்டு போயிடலாம் என்கின்ற சூழலில் அவர்கள் அகப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், நாம் ஒரு நாளாவது ஒரு வேளையாவது யா அல்லாஹ் என்னுடைய சகோதரர்களுக்கு நீ பாதுகாப்பு கொடு, என்னுடைய இங்கிருந்து நம்மால எதுவுமே செய்ய முடியாது, துவா செய்யலாம். துவா என்கின்ற ஆயுதம் நம்மளுடைய கையில இருக்குது. அவர்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்வோம். ஒவ்வொரு நேர உணவிலும் அவர்களை நாம் யோசித்து பார்ப்போம். அங்கு இருக்கக்கூடிய பச்சிலம் குழந்தைகள், அங்கு இருக்கக்கூடிய தாய்மார்கள், அங்கு இருக்கக்கூடிய ஆண்கள், நம்மளுடைய குடும்பத்தார்கள், நம்மளுடைய குடும்பத்தார்களுக்கு நம்மால கொஞ்சம் ஒரு கவலை உணவு கூட கொடுக்க முடியவில்லையே என்று ஆண்களுடைய நிலைமை இருக்கும். குழந்தைகளுக்கு சாப்பாடு கொடுக்க முடியவில்லையே என்கின்ற தாயினுடைய அந்த பரிதாப நிலை, இவைகளை எல்லாம் நாம் குடும்பத்தோடு சேர்ந்து சாப்பிடுகின்ற பொழுது அந்த யோசனை நம்மில் வர வேண்டும். நம்மளுடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். இதுவெல்லாம் இன்றைய நாளில் நம்மளுடைய சகோதரர்கள் அங்கே இப்படியெல்லாம் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த கஷ்டங்களை தாண்டிதான் நமக்கு அல்லாஹு தாலா இப்படி ஒரு ரிசுக்கை கொடுத்திருக்கின்றான். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்கின்ற அந்த நன்றி உள்ளத்தை நம்மளுடைய குழந்தைகளுடைய உள்ளத்திலே பதிய வைக்க வேண்டும். நாம் அவர்களுக்காக அதிகமாக பிரார்த்தனையும் செய்ய வேண்டும். யா அல்லாஹ், எங்களுடைய சகோதரர்களை பாதுகாத்து அருள் புரிவாயாக, எங்களுடைய சகோதரர்களுக்கு உணவு கொடுத்து அருள் புரிவாயாக, எங்களுடைய சகோதரர்களுக்கு உடை கொடுத்து ஆடை கொடுத்து. ஒரு குழந்தை புகைப்படம் வருகிறது, அல் ஜசீரா செய்தி ஊடகம் சொல்லுகின்றது, குழந்தையினுடைய மேனியில் ஆடை இல்லை, கேரி பேக் இருக்கு இல்லையா, கேரி கவரை எடுத்து உடலை மறைத்திருக்கிறார்கள். குழந்தையினுடைய உடல் ஆடை இல்லை, உடலில் சதை இல்லை, ஒன்றும் இல்லை. இப்படி ஒரு சூழலில் இன்றைக்கு நம்மளுடைய சகோதரர்கள் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனையை தவிர நம்மால் எதுவும் செய்ய இயலாத ஒரு நிலை. எனவே அல்லாஹ்விடம் ஒன்று கூடியும் பிரார்த்திப்போம், தனித்தனியாகவும் பிரார்த்திப்போம். வீடுகளில் நாம் உணவருந்துகின்ற பொழுது நம்மளுடைய சகோதர சகோதரிகளையும் நினைத்து அந்த நேரத்தில் ஒரு துவா, யா அல்லாஹ், இன்றைக்கு நாங்கள் உணவருந்தி விட்டோம், எங்களுடைய சகோதரர்கள் உணவில்லாமல் கஷ்டத்திலே இருக்கிறார்கள், அவர்களுக்கு உணவு கொடு என்று சொல்லி அவர்களையும் நினைவு கூறுவோம். அல்லாஹு தாலா நம்மளுடைய இந்த உம்மத்தை பாதுகாப்பானாக. குறிப்பாக காசா பகுதி மக்களை பாதுகாத்து அவர்களுக்கு அவர்களுடைய நிலைமைகளை சரியானதாகவும் சீரானதாகவும் ஆக்கி அல்லாஹ் வாழ்க்கையில் வளம் பெறச் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சுன்னத் தொழுவாதவர்கள் தொழுது கொள்ளுங்கள். அல்லாஹ் ரஹ்மத் செய்வான்.